ஓம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஆம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவு பெற்று மங்களகரமாக இன்பகரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறந்திருக்கின்றது. இந்த தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பினையும் வாழ்த்துக்களையும் நல்லாசிகளையும் பகிர்ந்து மகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் ஒவ்வொருவருமே சென்ற ஆண்டுகளில் இயற்கையாலும் சரி வேறு பல விடயங்களிலும் சரி பலவிதமான இன்னல்களையும் துயர்களையும் சந்தித்து மீண்டு வந்திருக்கின்றோம். இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே உங்கள் அனைவருடைய வாழ்விலும் சகல நலனும் கிடைக்க வேண்டும், இன்பம் பொங்க வேண்டும். நீங்கள் வாழ்விலே சகலமும் பெற்று இன்பகரமாக சுபீட்சகரமாக மங்களகரமாக என்றென்றும் வாழ்ந்திட வேண்டும் என பிரார்த்தனை செய்கின்றோம். அதுபோலவே வர்த்தக வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் சிறப்பான செயற்பாட்டை உடையவர்களாக இருப்பதற்கு திருவருள் கைகூட வேண்டும். அதுபோல் உத்தியோக ரீதியில் தங்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர்வுகள் கிட்ட வேண்டும். மாணவர்களுடைய கல்வி செயற்பாடு சிறப்பானதாக அமைய வேண்டும். அனைவருக்கும் உரிய காலத்திலே சகல மங்களங்களும் இடம்பெற அல்லது கிடைக்க வேண்டும். இந்த வருடம் அனைத்தும் நிறைந்த ஆண்டாக இன்பமான ஆண்டாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டும் என அன்பே உருவான பரம்பொருளை வேண்டி பிரார்த்தனை செய்து வாழ்த்தி மகிழ்கின்றோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.